மிளகாய் மாலை அணிந்து பிச்சை ஏந்தும் பாத்திரத்துடன் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்த வேட்பாளர். கோவை சுந்தராபுரம் பகுதியைச் சேர்ந்த நூர் முகமது என்ற சுயேட்சை வேட்பாளர் இன்று கோவை நாடாளுமன்ற தொகுதிக்கு வேட்புமனு தாக்கல் செய்தார். முன்னதாக வேட்புமனு தாக்கல் செய்ய வந்த அவர் கழுத்தில் மிளகாய் மாலை அணிந்தும் கழுத்தில் மிளகாய்களை கட்டி கொண்டும் கையில் பிச்சை பாத்திரம் ஏந்தியபடி தண்டோரா போட்டுக் கொண்டு வந்தார். நூறு மீட்டருக்கு முன்பு அவரை தடுத்து நிறுத்திய காவல்துறையினர் தேர்தல் விதிமுறைகளின்படி மிளகாய் மாலையை கழட்டிவிட்டு வேட்புமனு தாக்கல் செய்ய வருமாறு அறிவுறுத்தினர். அதனைத் தொடர்ந்து கோவை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான கிராந்திகுமார் பாடியிடம் வேட்புமனு தாக்கல் செய்தார். ஓட்டுக்கு பணம் வாங்கினால் மக்களை அடிமையாக்கி தலையில் மிளகாய் அரைத்து பிச்சை கேட்க விடுவார்கள் என்று கூறி இது போன்ற மிளகாய் மாலை அணிந்து கையில் பிச்சை பாத்திரத்துடன் வேட்புமனு தாக்கல் செய்ய வந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். இவர் இதற்கு முன்னதாக பொள்ளாச்சி தொகுதிக்கு வேட்பாளர் தாக்கல் செய்தது குறிப்பிடத்தக்கது.
ஆ அவர் கோயம்புத்தூருக்கு மனு தாக்கல் பண்ண வந்திருக்காரு. பொள்ளாச்சி அன்னைக்கு பொள்ளாச்சி அன்னைக்கு அண்ணா அண்ணா பொள்ளாச்சிக்கா கோயம்புத்தூருக்காண்ணா? கோயம்புத்தூருக்கு. ஆமா, கோயம்புத்தூருக்கு வந்திருக்காரு. மிளகா மாலை, அப்புறம் கம்ச வேஷ்டி அதெல்லாம் வந்திருக்கு.
பொள்ளாச்சின்னு தான் ரொம்ப உள்ள போகாத.
அண்ணா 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 சுயேட்சை வேட்பாளர் வேட்புமனு தாக்கல்ண்ணா. ஆ நூறு ஆ லைஃப்ங்கண்ணா. ஆமாண்ணா, அந்த இது இந்த மிளகா கத்திரிக்காய் எல்லாமே போட்டு வந்திருக்காரு. குடை மிளகா. ஆ வேட்புமனு பண்ண வந்திருக்காரு. பார்த்து அவரை கொஞ்சம் பின்னாடி வர சொல்லுங்க. அண்ணா கொஞ்சம்.